போய் எண்டில் காசு போட்டுருங்க.
அனைவருக்கும் வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கம் நடத்தக்கூடிய மங்களம் தரும் மார்கழி என்ற இந்நிகழ்வில் இன்று நாம் காண இருக்கும் பாசுரம் 11. தமிழ் மாதங்களில் மார்கழி என்பது இறைவனுக்கு உகந்த மாதமாகவே விளங்குகின்றது. மற்ற மாதங்களில் ஒரு நாளோ ஒரு கிழமையோ மட்டும்தான் இறைவனுக்கு உகந்த நாளாக இருக்கும். ஆனால் மார்கழி மட்டும் அந்த மாதம் முழுவதுமே இறைவனுக்கு உகந்த நாளாக போற்றப்படுகிறது. இப்படி சிறப்பு பெற்ற மங்களம் தரும் மார்கழி திருநாளில் முச்சுவையும் தித்திக்கும் பாக்களில் தமிழில் புனையப்பெற்ற பாடல்களே ஆயினும் தமிழறியா அடியவர்கள் கொண்ட வைணவ தலங்களில் மார்கழி மாதத்தில் காலையில் பக்தி சுவையோடு பெருக பாடக்கூடியது திருப்பாவை. இப்பாடலானது இனிமையாக காலை நேரங்களில் இசைக்கப்படுகிறது. இந்தியாவில் எங்கெல்லாம் பெருமாளின் திருக்கோயில்கள் உள்ளனவோ அங்கெல்லாம் கோதையாகிய ஆண்டாளுக்கு ஒரு சன்னதி கொண்டுள்ளது வேறு எந்த ஒரு ஆழ்வாருக்கும் காண கிடைக்காத ஒரு தனிச்சிறப்பு. வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களில் ஆண்டாள் ஒருவரே. இவர் பெண்ணாழ்வார். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி இரண்டையும் இயற்றியுள்ளார். வைணவ சமய நூல்கள் கூறும் இவரது வரலாறு இறைவன் மீது கொண்டிருக்கக்கூடிய காதலை விளக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான வரலாறாகும். ஸ்ரீவில்லிபுத்தூர் நந்தவனத்தில் ஒரு துளசி செடியின் அடியில் ஆடி மாதம் பூரண நட்சத்திரத்தில் மகாலட்சுமியே ஆண்டாளாக அவதாரம் செய்தார். பெரியாழ்வார் இந்த நந்தவனத்திற்கு வந்தபோது ஆண்டாளை எடுத்து குழற்கோதை என்ற பெயரிட்டு வளர்த்து வந்தார். அந்த நந்தவனத்தின் மலர்களை தினமும் பறித்து மாலையாக தொடுத்து இறைவனுக்கு வழங்குவது பெரியாழ்வாரின் முக்கிய பணி. இளம் வயதிலேயே பெரியாழ்வார் கோதைக்கு சமயம், தமிழ் என தனக்கு தெரிந்த அனைத்தையுமே கற்றுக் கொடுத்தார். இதனால் கோதை இளம் வயதிலேயே தமிழோடு சேர்த்து நல்ல பக்தி சுவையோடு நல்ல கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டாள். இதனால் கண்ணன் மீது மிகுந்த பக்தி உணர்வும் நல்ல தமிழ் திறமை கொண்டவளாகவும் இருந்தாள். சிறு வயதிலிருந்தே கண்ணன் மீது அளவற்ற அன்பு கடந்தவளாகவும் கண்ணனையே மணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தையும் வளர்த்து கொண்டாள். தன்னை கண்ணனை மணப்பெண்ணாக நினைத்து பாவனை செய்து கொண்டாள். கோயிலில் இறைவனுக்கு அணிவிப்பதற்காக பெரியாழ்வார் தொடுத்து வைத்திருந்த மாலைகளை ஒவ்வொரு நாளும் அவர் கட்டி வைத்த போது இதை தான் அணிந்து கண்ணனுக்கு ஏற்றவளாக தான் இருக்கிறோமா என்று கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்து வந்தாள். இப்படி தினந்தோறும் என்ற நிகழ்வானது நடந்தேறியது. இதனால் கோதை சூடிய மாலைகளை இறைவனுக்கு தினந்தோறும் சூட்டப்பட்டது. இதனை கண்ட அர்ச்சகர் ஒரு நாள் அந்த மாலையில் ஒரு நீண்ட முடி இருப்பதைக் கண்டு ஆழ்வாரிடம், பெரியாழ்வாரிடம் வேறு மாலை தொடுத்து வர சொல்லி கூறுகிறார். இதனால் அவரும் வேறு மாலை தொடுத்து இறைவனுக்கு சூட்டப்பட்டது. அடுத்த நாள் கோதையானவள் மாலையை சூட்டிவிட்டு கலற்றி வைக்கின்றாள். அப்படி கலற்றி வைக்கக்கூடிய சூழ்நிலையில் அதை பெரியாழ்வார் பார்த்து விடுகிறார். உடனே ஆண்டாளை கண்டிக்கிறார். அன்று இரவு பெருமாளானவர் பெரியாழ்வாரினுடைய கனவில் தோன்றி ஆண்டாள் சூடிய மாலையை தனக்கு அணிவிக்கும்படி கூறுகிறார். அது முதல் ஆண்டாள் சூடி கொடுத்த சுடற்கொடியாகிறாள். இவள் பூமாலை மட்டும் சூடவில்லை, பாமாலையும் இறைவனுக்கு சூடி மகிழ்கிறாள். அந்த பாமாலையில் திருப்பாவையில் 11ஆம் பாசுரத்தில் ஆண்டாள் ஒவ்வொரு இல்லமாக சென்று தன்னுடைய தோழிகளை எல்லாம் எழுப்பிக் கொண்டு வந்து 11வது இல்லமாக இருக்கக்கூடிய தோழியை எழுப்புவதற்காக அமைந்த பாடலைத்தான் நாம் இப்போது காண்கிறோம். கற்றுக்கறவை கணங்கள் பலகறந்து செற்றார் திரளழியச் சென்று சிறுச்செய்யும் குற்றம் ஒன்றுமில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே ஒற்றர வல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் புயற்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்குறங்கும் பொருளாலோ எம்பாவாய் என்று அவளை துயில் எழுப்புகின்றார்கள். அதாவது இப்பாடலின் பொருளை பார்த்தால் கன்றுகளை ஈன்று மிகுதியாக பால் சுரக்கக்கூடிய அந்த பசு கூட்டங்கள் வைத்திருக்கக்கூடியவர்கள் தான் ஆயர்பாடிகள். அதாவது பசு கூட்டங்களை மிகுதியாக வைத்திருப்பவர்கள் அக்காலகட்டத்தில் அதிகமான செல்வங்கள் வைத்திருப்பதற்கு ஈடிணையானவர்களாக கூறப்பட்டார்கள். அப்படிப்பட்ட அந்த ஆயர்பாடியை சார்ந்த பெண் பகைவர்களுடைய பலம் அறியாதவர்கள். அந்த பகைவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் நம்மளுடைய இலக்கியங்களில் பார்த்தோம் என்றால் வெற்றி கரந்தை அப்படின்னு சொல்லுவோம். வெற்றி திணையிலும் சரி கரந்தை திணையிலும் சரி இரண்டு இடத்திலையுமே இவர்கள் நேரடியாக போருக்கு சென்று அங்கு பசுக்களை எல்லாம் மீண்ட வெற்றி என்றால் ஆண்நிறைகளை எல்லாம் கவர்ந்து செல்வது, கரந்தை அங்கு சென்ற பசு கூட்டங்களை எல்லாம் மீண்டு கவர்ந்து வருவது. இப்படி இரண்டு இடங்களிலும் அவர்கள் மிகச்சிறந்த போர் திறன் மிக்கவர்களாக இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் பசுக்களை மேய்த்து அன்போடு பழகக்கூடியவர்கள் மட்டுமில்லை, போர் திறனிலும் தங்களுடைய திறமைகளை வெல்லக்கூடிய அளவுக்கு திறன் மிக்கவர்களாகவும் இவர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களும் கூட ஒரு குறையும் இல்லாத, எந்த இடத்திலையுமே ஒரு குறையும் இல்லாத ஒரு குலத்தில் தோன்றியவளாக இருக்கின்றாய். இப்படிப்பட்ட ஆயர் குலத்தை சார்ந்த தங்க கொடி போன்ற பெண்ணே, நீ அழகிய வடிவுடையவளாக இருக்கின்றாய். அது மட்டும் இல்லை, ஒரு புற்றிலிருந்து பாம்பு வெளிவரும்போது அது படம் எடுக்கக்கூடிய அந்த நாகப்பாம்பினுடைய கழுத்துக்கு இணையாக உன்னுடைய இடையானது இருக்கின்றது. காட்டில் ஆடக்கூடிய அந்த மயில்களின் ஒத்த சாயலை உடையவளாக நீ இருக்கின்றாய். இப்படிப்பட்ட பெண்ணே, இந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா தோழிமார்களும், இந்த ஊரில் இருக்கக்கூடிய உன்னுடைய சுற்றத்தார்கள் எல்லாரும் வந்து உன்னுடைய முற்றத்தில் நின்று அந்த கரும் மேகம் போன்று இருக்கக்கூடிய கருமை நிறமுடைய கண்ணனை நாங்கள் பாடிக்கொண்டிருக்கின்றோம். அவனுடைய பெருமைகளையெல்லாம் நாங்கள் போற்றி பாடிக்கொண்டிருக்கின்றோம். கானகத்தில் இருக்கக்கூடிய மயில்களானது கருமேகத்தை கண்டவுடன் எடுத்து தோகை விரித்து ஆடும். ஆனால் அந்த கருமேகம் போன்றிருக்கக்கூடிய கண்ணனினுடைய நாமங்களை எல்லாம் பலவாறு நாங்கள் போற்றி பாடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் நீ மட்டும் ஏன் இன்னும் எந்த ஒரு பேச்சும் பேசாமல் அசையாமலும் பேசாமலும் இப்படி தூங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று ஆண்டாள் அந்த பெண்ணை போய் எழுப்புவதாக இந்த பாடலானது அமைந்திருக்கிறது. இதுதான் 11வது பாசுரத்தில் வரக்கூடிய செய்திகள். இச்சிறப்பானதொரு வாய்ப்பை நல்கிய வாகை தமிழ்ச்சங்கத்திற்கும் அவற்றினுடைய ஒருங்கிணைப்பாளர் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.